அரசருடைய இரண்டாவது புத்தகத்திலே தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை வாசிக்க கேட்போமே.
ஆண்டவர் திருமுன் அரசர் யோசபாத்து உடன்படிக்கை செய்து கொண்டார். அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 22 இறை வார்த்தைகள் 8 முதல் 13, தொடர்ந்து அதிகாரம் 23 இறை வார்த்தைகள் 1 முதல் 3 முடிய. அந்நாட்களில் தலைமை குரு இல்க்கியா எழுத்தன் சாப்பானை நோக்கி, ஆண்டவரின் இல்லத்தில் ஒரு சட்ட நூலை கண்டெடுத்தேன் என்று சொல்லி அந்நூலை சாப்பானிடம் கொடுக்க அவனும் அதை படித்தான். பின் எழுத்தன் சாப்பான் அரசரிடம் வந்து பதில் மொழியாக, அரசே, உம் அடியார்கள் கோவிலில் கிடைத்த பணத்தை சேகரித்து ஆண்டவரின் இல்லத்தில் வேலை செய்வோரின் மேற்பார்வையாளரிடம் கொடுத்து விட்டனர் என்று சொன்னான். மேலும் அவன் அரசரிடம், குரு இல்க்கியா என்னிடம் ஒரு நூலை கொடுத்துள்ளார் என்று கூறி அரசர் முன்னிலையில் அதை படித்து காட்டினான். அரசர் சட்ட நூலின் வார்த்தைகளை கேட்டதும் தம் ஆடைகளை கிழித்து கொண்டார். பின் குரு இல்க்கியாவையும் சாப்பானின் மகன் அகிக்காமையும் மீகாயாவின் மகன் அக்கோரையும் எழுத்தன் சாப்பானையும் அரச அலுவலன் அசாயாவையும் நோக்கி, அரசர் இட்ட கட்டளை இதுவே, நீங்கள் போய் என்னை குறித்தும் மக்களை குறித்தும் யூதா முழுவதை குறித்தும் கண்டெடுக்கப்பட்ட இந்த நூலில் என்ன எழுதப்பட்டுள்ளது என்று ஆண்டவரின் திருவுளத்தை தெரிந்து வாருங்கள். ஏனெனில் இந்நூலில் நமக்காக எழுதப்பட்டுள்ளவற்றிற்கு நம் மூதாதையர்கள் செவி கொடுக்கவும் இல்லை, அவற்றின்படி நடக்கவும் இல்லை. எனவே ஆண்டவரின் சினம் நமக்கு எதிராக கொழுந்துவிட்டு எரிகிறது என்றார். அரசரது அழைப்பு கிணங்கி யூதாவிலும் எருசலேமிலும் இருந்த பெரியோர்கள் யாவரும் அவரிடம் வந்து குழுமினர். அப்பொழுது அரசரும் யூதா நாட்டினர் அனைவரும் எருசலேம் குடிகள் அனைவரும் குருக்களும் இறைவாக்கினரும் சிறியோர் முதல் பெரியோர் வரை மக்கள் அனைவரும் ஆண்டவரின் இல்லத்திற்கு வந்தனர். அரசரோ ஆண்டவரின் இல்லத்தில் கண்டெடுக்கப்பட்ட உடன்படிக்கை நூலில் எழுதப்பட்டிருந்த யாவற்றையும் அவர்கள் காதில் விழுமாறு வாசித்தார். அரசர் தூணருகில் நின்று கொண்டு ஆண்டவரை பின்பற்றி நடப்பதாகவும் அவருடைய விதிமுறைகளையும் ஒழுங்குமுறைகளையும் நியமங்களையும் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் கடைபிடிப்பதாகவும் அந்நூலில் எழுதப்பட்டிருந்த உடன்படிக்கையின் சொற்களை நிறைவேற்றுவதாகவும் ஆண்டவர் திருமுன் உடன்படிக்கை செய்து கொண்டார். மக்களும் அவ்வுடன்படிக்கைக்கு உடன்பட்டனர்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல்கள் 119. ஆண்டவரே, உம் விதிமுறைகள் காட்டும் வழியை கற்றுத்தாரும்.
ஆண்டவரே, உம் விதிமுறைகள் காட்டும் வழியை கற்றுத்தாரும்.
ஆண்டவரே, உம் விதிமுறைகள் காட்டும் வழியை எனக்கு கற்றுத்தாரும்.
ஆண்டவரே, உம் விதிமுறைகள் காட்டும் வழியை கற்றுத்தாரும்.
ஆண்டவரே, உம் விதிமுறைகள் காட்டும் வழியை எனக்கு கற்றுத்தாரும். நான் அவற்றை இறுதி வரை கடைப்பிடிப்பேன். உம் திருச்சட்டத்தின்படி எனக்கு நடக்க மெய்யுணர்வு தாரும். அதை நான் முழு உள்ளத்தோடு கடைப்பிடிப்பேன்.
ஆண்டவரே, உம் விதிமுறைகள் காட்டும் வழியை கற்றுத்தாரும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 7, 15 முதல் 20 முடிய உள்ள இறைவாக்கியங்கள். இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடம் வருகின்றனர். ஆனால் உள்ளேயோ அவர்கள் கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள். அவர்களின் செயல்களைக் கொண்டே அவர்கள் யாரென்று அறிந்து கொள்வீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையோ முட்பூண்டுகளில் அத்திப்பழங்களையோ பறிக்க முடியுமா? நல்ல மரமெல்லாம் நல்ல கனியை கொடுக்கும், கெட்ட மரம் நச்சு கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் நச்சு கனிகளை கொடுக்க இயலாது, கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது. நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு நெருப்பில் எரியப்படும். இவ்வாறு போலி இறைவாக்கினர் யாரென அவர்களுடைய செயல்களைக் கொண்டே இனங்கண்டு கொள்வீர்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். போலி இறைவாக்கினர்கள் எச்சரிக்கையாக இருங்கள். இன்றைக்கு பெருத்துக்கொண்டே போய்கொண்டிருக்கின்ற நிலைப்பாட்டை நாம் அறிவோம். பல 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 பிரிவினைகள், பல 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 பெயர் கொண்ட சபைகள் இன்றைக்கு விரிந்து கொண்டே போய்கொண்டிருக்கின்ற ஒரு நிலைப்பாடு. இது உண்மையிலேயே ஆரோக்கியம்தானா? பிரிந்து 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 போவதா அல்லது வளர்ந்து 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 முன்னேறுவதா? எது ஆரோக்கியமானது? பிரிந்து செல்வது என்பது பகைமையினுடைய அடையாளம். வளர்ந்து வளர்ந்து முன்னேறுவது என்பது சாட்சியத்தினுடைய அடையாளம். போலி இறைவாக்கினர்கள் மத்தியிலே எச்சரிக்கையாக இருங்கள். செயல்களை கொண்டே யார் யார் எப்படிப்பட்டவர், செயல்களை கொண்டே யார் யார் எத்தகைய மனநிலையை கொண்டவர்கள் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும்.
நல்ல மரம் நல்ல கனியைத்தான் கொடுக்க முடியும். கெட்ட மரத்திலிருந்து, தீய மரத்திலிருந்து கெட்ட பழத்தைத்தான் நாம் பறித்து கொள்ள முடியும். எனவே செயல்கள் என்றைக்காவது ஒரு நாள் அது வெளிப்படுத்தும் யார் உண்மையானவர்கள், யார் போலியானவர்கள், யார் தன்னை வளர்த்து கொள்ள விரும்புகின்றவர்கள், யார் உண்மையிலேயே தான் சார்ந்திருக்கின்ற அந்த மறையை வளர்க்க விரும்புகின்றவர்கள் என்பதனை செயல்களே நமக்கு வெளிக்காட்டும் என்பதுதான் உண்மை. கடவுளோடு கொண்டிருக்கின்ற உறவிலே நம்மை வளர்த்தெடுக்க வார்த்தைகளும், அந்த வார்த்தையின் வழியாக செயல்களும், அந்த செயல்களின் வழியாக ஒரு மனிதனுடைய வாழ்வும் நம் ஒவ்வொருவரையுமே கடவுளோடு கொண்டிருக்கின்ற உறவிலே நம்மை வளர்த்தெடுக்குமேயானால் அதுவே உண்மையானது, அதுவே உயர்தரமானது, அதுவே கடவுளுக்கு விருப்பமானதாய் இருக்க முடியும். எனவே நம்மை கடவுளோடு நெருங்கிய விதத்திலே உறவு கொள்ளச் செய்து அவரோடு கூடிய நல்ல ஒரு வாழ்விலே நம்முடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக் கொள்வது உண்மையிலேயே சிறப்பானது, சரியானது. எச்சரிக்கையாக நாம் இருந்து கொள்வோம். விழிப்பாய் இருந்து வாழ்வை நாம் காத்து கொள்வோமேயானால் அந்த வாழ்வு நம் ஒவ்வொருவருக்குமே நிலையான பேரின்பத்தையே பெற்றுத்தரும் என்கின்ற இந்த சிந்தனையோடு ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வை காத்துக்கொள்ள நாம் எச்சரிக்கையாய் நடந்து கொள்ள விளைவோம். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை புகழுங்கள். ஆமென்.